வெல்கம் டு இம்பர்ஃபெக்ட் ஷோ ஃபினான்ஸ் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல நிறைவடைஞ்சிருக்கு சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி பன்னெண்டு புள்ளிகள் சரிஞ்சு எழுவத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி எழுவத்தி ஒன்னுல முடிவடைஞ்சிருக்கு வாங்க மார்க்கெட் கமாடிட்டி கியூத் ரிசல்ட் போன்ற நிறைய விஷயங்களை நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பேசி தெரிஞ்சுக்கலாம் சார் வணக்கம் வணக்கம் சிபி நேற்று மார்க்கெட் வந்து ஏற்றத்துல முடிவடைஞ்சிருந்தது இன்னைக்கு வந்து ஆமா அது ரொம்ப இறக்கும் ரொம்ப லைட்டா ஒரு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்னு எட்டு பர்சன்ட் நிப்டி ஆமா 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 சார் சென்செக்ஸ்ல மட்டும் கொஞ்சம் அதிகம் ஏன்னா இண்டெக்ஸோட கான்ட்ரிபியூஷன் அங்க வந்து எல்என்டி ரிலையன்ஸ் ஸ்டேட் பேங்க் டைட்டன் இந்துஸ்தான் லீவர் ஏஷியன் பெயிண்ட்ஸ் கோட்டாக் பேங்க் இதெல்லாம் கொஞ்சம் அதிகம் அதனால அந்த காம்பினேஷன் இது முப்பது பங்கு அது ஐம்பது பங்கு அதனால வெயிட்டேஜ் மாறுதல்னால சென்செக்ஸ் மட்டும் கொஞ்சம் அதிகம் விழுந்தது போல் ஒரு தோற்றம் இருக்கிறது பட் இந்த ஆறு பங்குகளை தவிர்த்துட்டு பார்த்தா வந்து சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான் சொல்லணும் ஏன்னா பிராடர் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இன்னும் பாசிட்டிவா இருக்குது நீங்க பிஎஸ்சியில ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட பங்குகள் வந்து விலை ஏற்ற பங்குகளாகவும் ஆயிரத்தி நானூத்தி பதினேழு பங்குகள் மட்டுமே டிக்ளைன் ஆயிருக்கு ஸோ அந்த விதத்தில் பார்த்தா பிராடர் மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இன்னமும் கூட இருக்குது என்எஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா வந்து தௌசண்ட் நைன் சிக்ஸ்டி நைன் அட்வான்ஸ் எயிட் பிப்டி செவன் டிக்ளைன் ஸோ பாதிக்கு பாதி விலை குறைந்த பங்குக்கு நிகராக இரண்டு பங்கினுடைய விலை அதிகரிச்சிருக்கதையும் பார்க்க முடிகிறது சென்செக்ஸ்ல பார்த்தோம்னா ஆறு பங்குகள் மட்டுமே ஒன்பது பங்குகள் மட்டும் விலை ஏற்ற பங்குகள் ஆனால் நிப்டி பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு இருக்கு இருபத்தஞ்சு அட்வான்ஸ் இருபத்தஞ்சு டிக்ளைன் ஸோ ஒரு மிக்சட் பேக்காக தான் நான் பார்க்கறேன்னு தவிர எந்த ஒரு கிளியர் ட்ரெண்டும் ஃபார்ம் ஆயிருக்கதா நான் பார்க்கல இப்போதைக்கு ஓகே ஏதாவது பர்டிகுலர் அல்லது செக்டார் நம்ம இன்னைக்கு கவனிக்கணுங்கிற மாதிரி இருக்குங்களா செக்டார்னு பார்த்தீங்கன்னா உணவு அஃப்கோர்ஸ் ஒன்றும் அந்த நிஃப்டி மட்டும் நிஃப்டியும் நிஃப்டி ஹண்ட்ரடும் இறங்கியிருக்கு பட் நான் சொன்ன மாதிரி நிஃப்டி டூ ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் அதெல்லாம் இறக்கத்துல இல்லை இன்னும் சொல்ல போனால் ஒரு மார்ஜினலாக ஒரு இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு அதை பார்க்க முடிகிறது செக்டார்ங்கிற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஆட்டோ செக்டார் அது பெரிய மாற்றம் இல்லை சின்ன இறக்கம் தான் பட் ஆனால் எஃப்எம்சிஜி மட்டும் ஒரு ஒன்றரை இறங்கி இருக்கு கன்சியூமர் ட்யூரபிள்ஸ் இறங்கி இருக்கு இதை தவிர எல்லா செக்டருமே வந்து ஸ்லைட்லி அப் தான் நேற்று இறங்கின செக்டர் ஒன்னு இன்னைக்கு அப்ல இருக்கு ஆயில் அண்ட் கேஸ் இன்னைக்கு ஒன்றரை பர்சன்ட் கிட்ட அப்ல இருக்குது நிஃப்டி மீடியா நிஃப்டி மெட்டல் இதெல்லாம் ஒன்றரை பெர்செண்ட் அப்ல இருக்கு இதெல்லாம் அன்றாடம் உள்ள ஏற்ற இறக்கங்களின் அடிப்படையில் தான் தவிர எதுவுமே ஒரு வழக்கத்தை விட ரொம்ப அதிகமான ஒரு எக்ஸ்ட்ரீம் வாலிட்டாலிட்டி அப்படிங்கிற மாதிரியான எனக்கு தெரியல ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிருக்கு ஆமா எதிர்பார்த்தது தானே நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கோம் ஆனா இப்ப டாலர் ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறத ஒப்புக்க முடியாது என்ன காரணம்னா இன்டர்நேஷனல் மார்க்கெட் எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா சர்வதேச சந்தையில வந்து அந்த டாலர் இண்டெக்ஸ் பத்தி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு வர்றோம் உலகத்தின் வலுவான ஆறு கரன்சிகளுக்கு நிகரான இதனுடைய மதிப்பு இது வந்து நூத்தி ஒன்பது வரைக்கும் போனது நேத்து கூட நூத்தி எட்டுக்கு மேல இருந்தது நூத்தி எட்டுக்கு அருகாமையில் இன்னைக்கு நூத்தி ஏழு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் வந்திருக்கு கிட்டத்தட்ட அரை சதவீதம் வந்து இறங்கி இருக்குது இன்னைக்கு மதிப்பு சர்வதேச

அதோட அதிகமா எண்பத்தி ஏழரை தாண்டி இருக்கிறது முன்ன எப்போதும் இல்லாத ஒரு ஒரு உச்சத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது இது வந்து ரூபாயினுடைய மதிப்பு வீழ்ச்சியை தான் காட்டுறதா நம்ம எடுத்துக்கணும் நிச்சயமா டாலருடைய மதிப்பு உயர்ந்ததா எடுத்துக்க முடியாது இன்னும் சொல்ல போனால் டாலருடைய மதிப்பு குறைஞ்சிருக்கு நான் சொன்ன மாதிரி ட்ரம்ப் வந்து டாரிஃப் போட்டிருந்தாரு கனடா மெக்சிகோ சைனாவுக்கு இப்ப மெக்சிகோவுக்கும் கனடாவுக்கும் நிப்பாட்டி வச்சிருக்காரு தற்காலிகமாக இப்ப சைனாவும் திருப்பி அமெரிக்கா மேல பிப்டீன் பெர்சென்ட் வந்து டாரிஃப் வந்து போட்டிருக்காங்க சார் இப்ப இந்தியாவோட அந்த ஏற்றுமதியாளர்களுக்கு சாதகமா இருக்குமா இது நம்ம முன்பு பேசின மாதிரி வந்து சைனா பிளஸ் ஒன் அப்படிங்கிற பாலிசியை மேலும் வலுவாக்குவதாக தான் இந்த நடவடிக்கைகள் இருக்கு பட் ட்ரம்ப் வந்து எதுவுமே வந்து ஒரு முன்பு மாதிரி வந்து எடுத்தங்கு இல்லாமல் அவர் செய்யறதுல பெரும்பாலும் வந்து அங்கு உள்ளவங்களால் ஒரு நியாயமான ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுகிறது அதனால வந்து கொஞ்சம் நிதானமாக தான் போவார்னு நான் நினைக்கிறேன் இது ஒரு சொன்னதுக்கு ஒரு த்ரெட் கொடுத்திருக்காரு அதுக்கு அடிப்படைந்து வரவங்களுக்கு அவங்க ஒன்றும் வரைக்கும் இந்தியாவுக்கு ஆபத்து டி ஆபத்திலேஷன் திரும்ப நம்ம ரஷ்யாவோட சேர்ந்துட்டு ஆரம்பிச்சோம் சொன்னா அப்புறம் அவர் அவர் வேலையை காட்டுவார் அது வந்து பண்ணுவாங்களா இல்லையாங்கிறது நமக்கு தெரியல நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இப்போ இனிமேட்டு இந்த எக்ஸ்போர்ட் அந்த கம்பெனிகளுடைய பங்குகள் உயர வாய்ப்பு இருக்குங்களா சார் இந்தியாவுல இந்த டாலருடைய மதிப்பு தொடர்ந்து உயர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நிச்சயமா அதனுடைய தாக்கம் தகவல் தொழில்நுட்பத்துறை சார்ந்த பங்குகள்ல இருக்கத்தான் செய்யும் வேறு சில ஏற்றுமதி சார்ந்த பங்குகள்லையும் இருக்கும் அந்நிய செலவணியை ஈட்டிக் கொடுக்கக்கூடிய பங்குகள்லையும் ஓரளவுக்கு இருக்கும் பட் பெரிய தாக்கமா இருக்கும் நான் நினைக்கல நிச்சயமான பாசிட்டிவான ஒரு தாக்கமாக இருக்கும் நிறைய வந்துருட் ஸ்விக்கி இந்த மாதிரி நிறைய வந்திருக்கு இதுல பாத்தீங்கன்னா வந்து முடிவுகள் வந்து நல்லா இருக்கு அதாவது நிகர லாபம் முப்பது சதவீதம் அதிகரிச்சிருக்கு ஆயிரத்தி இருபத்தி மூன்று கோடியாக அவங்களுடைய வருவாயும் பாத்தீங்கன்னா வெற்று வரவு பார்த்தீங்கன்னா பதினேழு சதவீதம் அதிகரிச்சிருக்கு பார்க்க முடிகிறது ஐயாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி இதற்கு முன்பு நாலாயிரத்தி ஐநூத்தி ஐந்து கோடி தான் இருந்தது அதை தொடர்ந்து இந்த பங்குனுடைய ஓரளவு ஸ்திரமா இருந்தது இன்னைக்கு ஒரு மூன்று ரூபாய் ஏற்ற சரி அதிக ஏற்றம் தான் இருந்தது தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ரூபாய் அப்படிங்கிற அளவுல அது வந்து வணிகம் வளர்ந்துகிட்டு இருந்தது அதே மாதிரி நல்ல லாபம் தொடர் முடிவுகள் கொடுத்த இன்னொரு நிறுவனம் இன்ஃபோ எட்ஜ் இவங்களுடைய மூன்றாம் காலாண்டு முடிவுகள் இன்னைக்கு வெளியாக இருக்குது நிகர லாபம் அறுபது பெர்சென்ட் அதிகரிச்சிருக்கு இயர் ஆன் இயர் பார்க்கும் பொழுது இருநூத்தி நாற்பத்தி மூன்று கோடி ரெவென்யூ பதினஞ்சு சதவீதம் அதிகரிச்சிருக்கு விற்று வரவன் சொல்லக்கூடிய அல்லது சேல்ஸ் சொல்லக்கூடிய அந்த ரெவென்யூ பதினைந்து சதவீதம் அதிகரிச்சிருக்கிறது பங்கனுடைய விலையும் ஒரு மூணு இன்னைக்கு ஏற்றத்தில் இருந்தது வணிகம் நடந்தது இடையில இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபாய் அதிகரிச்சு ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரூபாய் வரைக்கும் போனுச்சு ஸோ இது வந்து கைடன்ஸும் நல்லா கொடுத்துருக்காங்க இதற்கு அடுத்து பார்த்தோம்னா ஸ்விக்கி நம்ம பெரும்பாலும் ஒரு பின்பற்றக்கூடிய ஒரு பங்குன்னு நினைக்கிறேன் ஸ்விக்கி பார்த்தீங்கன்னா கன்சாலிடேட்டட் லாஸ் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எண்ணூறு கோடி ரூபாய் கரெக்டாக சொல்லணும் எழுநூத்தி கோடி ரூபாய் இந்த டிசம்பர் குவார்ட்டர்ல இதற்கு முந்தைய ஆண்டு இதே டிசம்பர் குவார்டர்ல டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பார்த்தீங்கன்னா ஐநூத்தி கோடி இப்ப டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த காலாண்டுக்கு பார்த்தோம்னா ஐநூத்தி எழுபத்தி நாலுக்கு நிகராக இப்ப எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி சோ நல்ல ஜம்ப் ஆயிருக்கு இத்தனைக்கும் அவங்களுடைய ரெவென்யூ முப்பது பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு ரெவன்யூ பாத்தீங்கன்னா சென்ற ஆண்டு மூவாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி இப்ப மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு கோடி ரெவன்யூ இவ்வளவு அதிகரிச்சம் லாபம் வந்து வராமல் நஷ்டத்தில் இருப்பது என்பது சந்தையால் கடுமையாக பார்க்கப்படும் இது வந்து ஏன்னா தொடர்ந்து இந்த மாதிரி அடுத்து காலாண்டுகள் கொடுத்தாங்கன்னா இந்த பங்குனுடைய விலையில அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் மார்க்கெட் கேப்ல இதற்கே இன்னைக்கே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்றரை பர்சன்ட்டுக்கு மேல பங்குனுடைய விலை விழுந்திருக்கு பதினாறு ரூபாய் குறைந்து நானூத்தி பதினெட்டு ரூபாய்க்கு வந்திருக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் ஏன்னா ஒரு ஹோப் இருக்கணும் அது இதற்கு முன்பு பாத்தீங்கன்னா ஜொமேட்டோனோட முடிவுகளுமே அப்படித்தான் இருந்தது பட் கொஞ்சம் பெட்டரா இருந்த மாதிரி ஒரு இது இருந்து இதுல அதுவும் இல்லை ஸோ வி ஹவ் டு வெயிட் அண்ட் சி சீக்வன்சியல் பேசிஸ்ல பாத்தீங்கன்னா கம்பெனியுடைய கன்சாலிடேட்டட் லாஸ் வந்து அறுநூத்தி இருபத்தி கோடி அது அதனுடைய இது இருந்திருக்கு பட் டாப் லைன் க்ரோத் பதினோரு பர்சன்ட் இருந்திருக்கு ஜூலை டு செப்டம்பர் குவார்டரை விட டாப் லைன் சொல்றது சேல்ஸ் அது வந்து ஜூலை டு செப்டம்பர் விட பதினோரு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு சோ இது வந்து மெயினா எக்ஸ்பென்சி கண்ணா பண்ணு அதிகரிச்சிருக்குங்கிறாங்க செலவுகள் மட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த காலாண்டில் இதற்கு முந்தைய காலாண்டில் இருந்தது மூவாயிரத்தி எழுநூறு கோடி இப்ப நாலாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி அப்படின்னு அதிகரிச்சிருக்குங்கிறாங்க இதுதான் மிக முக்கியமான காரணம் ஏன்னா ரெவென்யூ அதிகரிச்சும் லாபம் வராமல் நஷ்டம் வர்றதுக்கு இந்த செலவுகள் தான் இதை எப்படி அவங்க வந்து எபிஷியண்டா மாத்தி கண்ட்ரோல் பண்ண போறாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த பினான்ஸ் மினிஸ்ட்ரிலேருந்து ஒரு சர்க்கல் வந்ததா படித்தேன் இந்த டீப் சீக்கு அதே மாதிரி சாட் ஜிபிடி இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஆனால் டெக்னாலஜியை பயன்படுத்தாமல் இருக்க முடியாது இல்லைங்க சார் இதனால நம்ம மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க குறிப்பிட்டு இந்த ரிப்போர்ட் பண்ணிக்கலாமே இசி இதுக்கு இன்னும் ஸ்ட்ராங்கான ரெகுலேஷன்ஸ் வரணும் அது வராத வரைக்கும் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூல்ஸ் இருக்குது அந்த டூல்ஸ் பயன்படுத்துவதற்கு தடை வைத்திருக்கிறார்கள் சாட் ஜிபிடி டீப் சீக் இந்த மாதிரியானதுக்கு என்ன காரணம்னா இந்த அவங்க சொல்கிற ரீசன் பொட்டன்ஷியல் லீக்கேஜ் ஆஃப் கான்பிடென்சியல் டாக்குமெண்ட்ஸ் அண்ட் டேட்டா முக்கிய மிக முக்கியமான ரகசியமான தகவல்கள் புள்ளி விவரங்கள்லாம் வந்து லீக்கேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இதன் மூலமாக இன்அட்வர்டன்டா அதனால வந்து தயவு செய்து இந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கறவங்க அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ் இதுல எல்லாம் நீங்க அதையும் பயன்படுத்தாதீர்கள் அப்படின்னு குறிப்பிட்ட சில டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்கனாமிக் அஃபேர்ஸ் அவங்களுக்குள்ள நிதித்துறைக்குள் வரக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்கனாமிக் அஃபேர்ஸ் அப்புறம் செலவுக்கு அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸ்பெண்டிச்சர் டிபார்ட்மெண்ட் ஆஃப் பப்ளிக் என்டர்பிரைசஸ் டிபம்னு சொல்லுவாங்க அதாவது மெண்ட் அதுக்குள்ள ஒரு டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் ஆஃப் பைனான்சியல் சர்வீசஸ் இங்க எல்லாமே வந்து ஆபீஸ் டூல்ஸ் ஆபீஸ் டிவைசஸ் என்னென்ன இருக்கும் அதுல எல்லாம் இந்த டூல்ஸ் எதையுமே இந்த ஆப்ஸ் எதையும் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு அதை வந்து தடை செய்திருக்கிறார்கள் இது ஒரு விதத்துல பார்த்தா இப்போதைக்கு இது நல்லதுதான் பட் ஆனா நீண்ட கால அடிப்படையில் தவிர்க்க முடியாத ஒரு மிருகமாக இருக்கிறது அதனால இத வந்து பயன்படுத்தி தான் ஆகணும் அதற்கான சேஃப்கார்ட் தற்காலிகமாக இல்லாத காரணமாக இது இது இவ்வளவு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல கல்கத்தால வந்து அங்க இருக்கக்கூடிய குளோபல் பெங்கால் குளோபல் பிசினஸ் ட்வெண்ட்டி அப்படின்னா அங்க அவங்க முதலமைச்சர் தலைமையில மம்தா பானர்ஜி தலைமையில் நடந்துட்டு இருக்கு அதுல ரிலையன்ஸ் தலைவர் முகேஷ் அம்பானி பேசியிருக்காரு அவர் அவரு சரி சஞ்சய் பூரி அவங்க மே முக்கியமா சொல்லியிருக்குது வெஸ்ட் பெங்கால ரிலையன்ஸ் வந்து அவங்களுடைய முதலீட்டை இரண்டு மடங்காக்கி குறிப்பாக ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேஸ்டு டேட்டா சென்டர் கொல்கட்டால நிறுவ அதற்கான முதலீட்டை அதிகரிப்பதற்கு முதலீடு செய்வோம் குளோபல் சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் இன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பண்ண போறேன்னு ஐடிசி சொல்லியிருக்காங்க சோ இவ்ளெல்லாம் நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டு இந்த பேண்டுறது வந்து ஒரு எதிர்பாராத விஷயம் பட் ஆனா இது ஒரு தற்காலிகமானதாக தான் இருக்கும் நானும் நம்புறேன் இதற்கான என்ன சேஃப் கார்ட்ஸ் அண்ட் மெஷர்ஸ் வந்துரும் வந்துருச்சுன்னா தென் அதுல ஒரு ரெஸ்ட் பயன்படுத்துறதுக்கு எந்த தடையும் இருக்காதுன்னு நான் நம்புறேன் இல்லாட்டி இந்தியா தற்சார்பான இவங்க புதுசான வந்து உருவாக்கணும் சார் டிசிபிக்கு மாற்றா நிச்சயமா நம்மளுடைய பெரும்பாலருடைய ஆதங்கமே அதுதான் இவ்வளவு திறமை இருக்கிறது இங்க இருக்கக்கூடிய நிறுவனங்களுடைய பெரும் தலைவர்கள் எல்லாம் சர்வேசு நிறுவனங்களை இந்தியர்கள் ஏன் ஒன்றை உருவாக்க முடியாது யூபிஐ மன்னோ யூபிஐ ஒரு மிகப்பெரிய ஒரு இன்வென்ஷன் உங்களுக்கு தெரியும் நான் வெளிநாடு சென்றிருந்த பொழுது ரொம்ப கையில ரொக்கம் இல்லாமல் கொண்டு போன ரொக்கம் தேர்ந்து போச்சுன்னா ரொம்ப தடுமாற வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது பல அண்டை நாடுகள்ல இல்லைன்னா கிரெடிட் கார்டை போடணும் கிரெடிட் கார்டு போட்டால் என்ன ஸ்கேம் என்ன பிரச்சனை நமக்கு பயம் இருந்ததுன்னா பயன்படுத்துறது பிரச்சனை கோடும் யூபிஐ பயன் பயன்படுத்தி பயன்படுத்தி சொல்லுவாங்க நம்ம அதுக்கு பழகிட்டோம் அது ஒரு இளநீ வட வாங்குறதுல இருந்து பூ வாங்குறதுல இருந்து காய்கறி வாங்குறதுல இருந்து அப்ப அந்த மாதிரியான ஒரு இன்வென்ஷன் நம்மளால பண்ண முடியும்ங்கிறப்ப ஏன் மத்த விஷயங்கள்லயும் அது நம்மளால பண்ண முடியாது அப்படிங்கறதா கேள்வி நிச்சயம் சார் நம்ம எப்படி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ச கட்டுப்படுத்தி வைக்கணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி ஏஐ யோசிக்கலாம் சார் மனிதன எப்படி கட்டுப்படுத்தி வைக்கிறதுன்னு அதான் பார்த்தோம்ல ஒரு இதுல வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து ஹோம் ஒர்க் பண்ணுன்னு சொன்னா குழந்தைங்களை போய் அப்பா அம்மா கொண்டுருன்னு சொல்லு இப்படிலாம் செய்திகள் வந்துச்சு ரொம்ப கவனமா இருக்க வேண்டியதா இருக்கு இவ்வளவுக்கு இடையில பாத்தீங்கன்னா தங்கத்தினுடைய விலை இன்னைக்கு கணிசமான ஏற்றத்தை சந்தித்து இருக்கிறது சர்வதேச சந்தையில நம்ம தொடர்ந்து பேசிட்டு வர்றோம் நடக்குது அப்படிங்கிற அளவுல கிட்டத்தட்ட ஒரு பர்சன்ட் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு சந்தையில விலை முப்பத்தி ரெண்டா தாண்டிடுச்சு ஒரு வழியாக முப்பத்தி ரெண்ட தாண்டி முப்பத்தி ரெண்டு புள்ளி மூன்று ஐந்து அப்படின்னு நடந்திருக்கு இதே போக்கு இன்னும் ஓரிரு நாட்கள் நீடித்தால் கூட வெள்ளியும் தங்கத்தை போல் ஒரு புல்லிஷ் ஷார்பெட்டுக்கு டெசிசிவா வந்துடும் இந்தியாவில் ஐநூறு ரூபாய் தாண்டிவிடும் நினைக்கிறேன் ஏன்னா பாட்டில் ஆல்ரெடி தாண்டி இருக்கும் ஃபியூச்சர்ஸ்ல பாத்தீங்கன்னா மார்ச் மாத ஒப்பந்தம் கிட்டத்தட்ட முக்கால் சதவீதம் அதிகரிச்சிருக்கு தொண்ணூத்தி கிட்ட அதே தங்கத்தினுடைய இருபத்தி நாலு கேரட் தங்கம் அது வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூறை தாண்டி இருக்கிறது ஒரு பர்சன்ட் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு ஒரு பர்சன்ட் கிட்டத்தட்ட எண்ணூத்தி ரூபாய் இன்னைக்கு வந்து அதிகரிச்சிருக்கு இந்த மார்க்கெட்ல சோ ஒரு ஸ்ட்ராங் புலிஷ் ட்ரெண்ட்ல கோல்டு ஏற்கனவே போய்கிட்டு இருக்கு இப்ப வெள்ளியும் அதனோட இணைந்து கொள்கிறது தங்கத்துக்கும் வெள்ளிக்கும் ஒரு ரேஷியோ இருக்கு தங்கத்தினுடைய விலையில பதினாறு ஆறில் ஒன்று இந்த மாதிரி ஒரு கணக்கு இருக்கு ஒன்றுக்கு பதினாறு பதினாறு ஒன்று அந்த கணக்கின் அடிப்படையில் பார்த்தால் ஒன்று தங்கத்தினுடைய விலை குறையணும் அல்லது வெள்ளியினுடைய விலை கணிசமாக அதிகரிக்கணும் அதிகரிக்கணும் இதில் பெரும்பாலும் வெள்ளியினுடைய விலை அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவே பெரும்பாலான வல்லுநர்கள் நம்புறாங்க இருந்து பார்க்கணும் ஏற்கனவே ஒரு முறை இந்த மாதிரி நூறுக்கு அருகாமையில் வந்துட்டு திரும்ப இறங்கி வந்ததை பார்த்தோம் சில்வர் இடிஎஃப் எல்லாம் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழு வரைக்கும் வந்துட்டு திரும்ப எண்பது ரூபாய்க்கு வந்தது அந்த மாதிரி இந்த முறையும் வருமா இல்ல இந்த நூறை தாண்டி சில்வர் பி சில்வர் இடிஎஃப் மற்ற ஃபியூச்சர்ஸ்ல எல்லாம் போகுமாங்கிறத பார்க்கணும் பட் கச்சா எண்ணினுடைய விலை கட்டுக்குள் இருப்பதை பார்க்க முடிகிறது ஆறாயிரத்தி முன்னூறு ஒட்டி தான் வணிகம் நடக்கிறது எம்சிஎக்ஸ்ல இங்கேயுமே எழுபத்தி டாலரை ஒட்டி தான் வணிகம் நடந்துகிட்டு இருக்கு பெரும்பாலும் அது ஒரு ட்ரேடிங் ரேஞ்சில் ஒரு சப்போர்ட் லெவல் கிட்ட அந்த எழுபத்தி சப்போர்ட் லெவல் கிட்ட ஸ்டேபிள் நிற்கிற மாதிரி தெரியுது கடந்த இரண்டு நாட்களாக சிறப்புங்க சார் டீட்டெயில் அதை பத்தி நீங்க சொன்னீங்க ரொம்ப நன்றி சார் நாளை பேசுவோம் சார் நன்றி நாளை பேசுவோம் மேலும் நானே விகடன் யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்கள உடனே பார்க்க இந்த வீடியோ கீழ உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க